Welcome to relax பக்கங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய நினைவில் நிறைந்தாயே, அத்தியாயம் 3. முதலில் நம் நாயகன் ராஜ் பிரபுவின் குடும்பத்தை பற்றி தெரிந்து கொள்வோமா? அப்பா ராஜ மார்த்தாண்டம், அம்மா ஞானாம்பிகை. மார்த்தாண்டத்திற்கு முதலில் ஒரு தங்கை, பின் இரு தம்பிகள். தங்கை ராஜலட்சுமிக்கு ஞானாம்பிகையின் தம்பியையே மணம் முடித்து வைத்தனர். மார்த்தாண்டத்திற்கு முதலில் ஒரு மகன், அடுத்து ஒரு மகள், அதன் பிறகு 2 மகன்கள். அந்த கடைக்குட்டிதான் நம் பிரபு. தங்கை ராஜலட்சுமியின் கணவரும் இவர்களுடனேயே தொழிலை கவனித்துக் கொள்கிறார். அவர்களுக்கு ஒரே ஒரு மகன் மட்டுமே. அவனுக்கு தான் பிரபுவின் அக்கா பிரகதியை திருமணம் செய்து வைத்திருக்கிறார்கள். அதனால் அவர்களும் இதே வீட்டில்தான் ஜாகை. பிரகதிக்கு ஒரு மகன் ஒரு மகள். பிரபுவின் மூத்த அண்ணன் ராஜேந்திரனுக்கு வடலூரில் பெண்ணெடுத்திருக்கிறார்கள். அவள் மாதங்கி. அவர்களுக்கு 2 மகன்கள். இரண்டாவது மகனின் காது குத்திற்குத்தான் இப்போது எல்லோரும் சென்று கொண்டு இருக்கிறார்கள். பிரபுவின் முதல் சித்தப்பாவிற்கு ஒரே ஒரு மகள் மட்டுமே. இரண்டாவது சித்தப்பாவிற்கு ஒரு மகன் ஒரு மகள். எல்லோரையும் மேலோட்டமாக சொல்லியிருக்கிறேன், ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டிய அவசியமில்லை. தேவையுள்ள கதாபாத்திரங்களை மட்டும் கதையின் போக்கில் ஞாபகப்படுத்துகிறேன். இப்போது அந்த வீட்டு ஆண்கள் மற்றும் பிரபுவின் பாட்டி பரிமளம் தவிர்த்து பெண்கள், பிள்ளைகள் எல்லோரையும் ஏற்றிச் செல்ல அந்த பெரிய வேனை தயார் செய்து வைத்துவிட்டு வீட்டிற்குள் வந்தார் கண்ணபிரான். அம்மா, லக்கேஜ் எல்லாம் கொடுத்தா கொண்டுட்டு போய் வச்சிடுவேன். இதுவும் தரேன்பா என்றார் ஞானாம்பிகை. என்னது லக்கேஜா? ராத்திரிக்குள்ள திரும்ப வீட்டுக்கு வந்துட போறோம், அதுக்கு எதுக்கு லக்கேஜு? இவன் ஒருத்தன் என்றார் அவன் சித்தி லலிதேஸ்வரி. தம்பி, குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டீங்களா? சரி சரி, சீக்கிரம் இவனுக்கு இந்த ட்ரெஸ்ஸை போட்டு விட்டு தலை சீவி பவுடர் போட்டு விடுங்க, ரொம்ப அடம் பிடிக்கிறான். நான் போய் சின்னவனை பார்க்கிறேன். மாதங்கி பிரபுவிடம் தன் மூத்த மகன் ஜித்தேஷ் ராஜை வித்துவிட்டு அவன் பதிலை எதிர்பார்க்காமல் சென்று விட்டாள். வேறு வழியின்றி 3 வயது ஜித்துவை தூக்கி கொண்டு சென்றான் பிரபு. அவனிடம் போராடி ஒரு வழியாக தயாராக்கி அழைத்து வருவதற்குள் அவன் பொறுமை காற்றில் கரைந்து போனது. நடுக்கூடத்தில் வந்து நின்றவன் சுற்றி பார்த்து கத்தினான். கரெக்டா இன்னும் 1/4 மணி நேரம்தான் டைம், அதுக்குள்ள எல்லாரும் வேன்ல இருக்கணும். அப்படி இல்லாதவங்களை விட்டுட்டு போய்கிட்டே இருப்பேன். அவன் கத்தலில் ஒரு நொடி அங்கே அமைதி நிலவியது. அடுத்த நொடியே அவனை கண்டுகொள்ளாமல் மீண்டும் சலசலப்பு தொடர்ந்தது. கண்ணபிரான் அண்ணா. சொல்லுங்க தம்பி. லக்கேஜ் எல்லாம் வேன்ல ஏத்தியாச்சுல்ல? ஆச்சு தம்பி. கோயிலுக்கு தேவையானது எதுவும் விட்டு போச்சா? இல்ல தம்பி. போய் வண்டியை ஸ்டார்ட் பண்ணுங்க.
அவர் சென்றதும் ராஜேந்திரனின் அறைக்கு சென்றான். மாதங்கி தன் இரண்டாவது மகன் விஸ்வேஷ்ராஜோடு வெளியில் வந்தாள். அண்ணி, விஷு ரெடியா? ஆ ரெடி தம்பி. வாடா வாடா வாடா, நீங்களும் வாங்க அண்ணி. இருங்க தம்பி, ரெடியாக்கிட்டு வந்துடுறேன். அவளை மேலும் கீழும் பார்த்தான். இப்பவே ரெடியாதானே அண்ணி இருக்கீங்க? இருங்க தம்பி, இவனை குளிப்பாட்டி முகத்துலலாம் எவ்வளோ வேர்வை பாருங்க. திரும்பவும் முகம் கழுவி பொட்டு மட்டும் வச்சுக்கிட்டு வந்துடுறேன். யாரு நீங்க? வெறும் பொட்டு மட்டும். ஆமா தம்பி. அண்ணி டென்ஷன் பண்ணாதீங்க, கோயிலுக்குள்ள ஏசியா இருக்கு, எப்படியும் வேர்த்து வழியே தானே போகுது. ஐயோ தம்பி, எங்க வீட்ல இருந்து எல்லாரும் வருவாங்க. என்ன இப்படி பார்த்தா உங்க அண்ணன் என்னவோ என்ன கொடுமை பண்றதா நினைக்க மாட்டாங்க. உங்க அண்ணனுக்கு ஒரு கெட்ட பெயர் வரலாமா? நீங்க முன்னாடி போங்க, நான் பின்னாடியே வந்துடுறேன். ஏதோ பண்ணுங்க, உங்களுக்கும் அதே கால் மணி நேரம் தான் டைம். இதோ காது குத்திக்க வேண்டியவன் என் கையில தானே இருக்கான், நான் பாட்டிக்கும் கிளம்பி போய்கிட்டே இருப்பேன். கெடுபிடியாக சொல்லிக்கொண்டே சென்றான். அவசர அவசரமாக தயாராக ஆரம்பித்தாள் மாதங்கி. அவன் தந்த நேரம் முடியும் தருவாயில் 10 9 என்று கவுண்டவுன் விட ஆரம்பித்தான். சிலர் பயந்து கொண்டு வேனுக்குள் அடித்து பிடித்து சென்று அமர்ந்துவிட மிச்ச பேர் இன்னும் மெத்தனமாகவே இருந்தனர். வேனில் ஏறி அமர்ந்தவன், கண்ணானா வண்டி எடுங்க என்று விட்டான். தம்பி, அவர் தயங்கினார். எடுங்கன்னு சொன்னேன். உடனே வேன் கிளம்பி வீட்டை விட்டு வெளியே வந்துவிட்டது. அண்ணா அண்ணா, அக்கா இன்னும் வரல, சித்தப்பாவின் மகன் ராஜ்கமல் கத்தினான். மாமா, அம்மா இன்னும் வரல, அஸ்வந்த் கத்தினான். பிரபுவோ யாரின் கத்தலையும் காதில் வாங்கவில்லை. வீட்டிற்குள் இருந்தவர்கள் இப்பொழுது அடித்து பிடித்து வெளியில் ஓடி வந்தனர். ஐயோ, இவன் பண்ற வேலை இருக்கே என்று புலம்பினாள் பிரகதி. ஊர் சிவன் கோயிலை சுற்றிவிட்டு மீண்டும் வீட்டு காம்பவுண்டிற்கு முன்னால் வந்து நின்றது வேன். அதை கண்டவர்கள் வேகமாக ஓடிச் சென்று ஏறிக்கொண்டார்கள். ஏண்டா எங்களை இப்படி படுத்துற, திமிர் பிடிச்சவனே, ரொம்ப பண்ற அண்ணா நீ. இன்னொரு தடவை உன்னை நம்பி அவங்க விட்டுட்டு போகட்டும், அப்புறம் இருக்க அவங்களுக்கு. இந்த வயசுல ஓட விட்டுட்ட இல்ல என்ற அர்ச்சனைகளை எல்லாம் பிரபு தன் காதில் போட்டுக்கொள்ளவே இல்லை. யாராச்சும் இனி வாயை திறந்தா கீழே இறக்கி விட்டுடுவேன் என்று அதட்டினான். என்ன தம்பி, இது உங்க காலேஜா, எதுக்கு இப்படி ரூல்ஸ் பேசுறீங்க என்றாள் மாதங்கி. அதானே, நாங்க ஏன்டா சைலண்டா வரணும்? ஏன்னா நான் ராத்திரி பஸ்ல தூங்கல. அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்? அப்போ கண்டிப்பா கத்துவோம். டேய், பாட்டுக்கு பாட்டு விளையாடலாம். எங்களை ஓட விட்டல்ல, உன்னை நாங்க தூங்க விட மாட்டோம். ஆளுக்கு ஒன்று கத்தினர். சரி சரி, முதல்ல சாமி கும்பிடலாம். ஓகே. கோவிந்தா கோவிந்தா வேண்டுமென்றே கத்தினார்கள். ஏய் சுசு, என்ன நேத்து டிவியில் ஆதவன் படம் பாத்தீங்களா? சாவடிச்சிருவேன் எல்லாரையும், சத்தமே வரக்கூடாது. ஓ அப்பா என்று காதை குடைந்து கொண்டவன் கடைசி இருக்கையில் சென்று அமர்ந்து தன் முகத்தின் மேல் கைக்குட்டையை போட்டு மூடியபடி உறங்க முயற்சித்தான். எங்கே நடந்து கொண்டிருந்த பாட்டுக்கு பாட்டால் அவனுக்கு தூக்கம் வரவில்லை. தலைவலிதான் வந்தது. பல்லை கடித்து பொறுமை காத்தான். சிறிது நேரத்தில் வேன் ஸ்லோ ஆகியது. என்ன ஆயிற்று என்று கைக்குட்டையை முகத்தின் மேலிருந்து எடுத்துவிட்டு பார்த்தான். பாடிக்கொண்டும் ஆடிக்கொண்டும் இருந்தவர்களை நகர்த்தி தள்ளிவிட்டு முன்னே சென்றான். என்ன ஆச்சுன்னா? அங்க பாருங்க தம்பி. கண்கள் சுருக்கி பார்த்தான். கவிழ்ந்து இருந்த ஒரு வாகனம் தீப்பிடித்து எரிந்து கொண்டிருந்தது. அண்ணா, சுத்து பக்கம் யாருமே இல்லையே, வண்டிக்குள்ள யாராச்சும் இருக்காங்களா? பார்க்கலாம், கிட்ட போங்க. அந்த இடத்தை நெருங்கியதும் பதட்டத்தோடு வண்டியை அணைத்தார் கண்ணபிரான். ஐயோ தம்பி, நம்ம வண்டி மாதிரி தெரியுது தம்பி. கத்திக்கொண்டே சீட்டிலிருந்து இறங்கி ஓடினார். என்ன சொல்றீங்க அண்ணா? திகைத்த பிரபுவும் அவர் பின்னாலேயே ஓடினான். நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.